பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 32. ஸோ இன்னைக்கு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பக்கவாதத்தில் Diaper இலேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறத இன்னைக்கோட கண்டென்ட்டு. அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அதுக்கு என்ன பயிற்சி பண்ணணும். ஸோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வந்ததுக்கப்புறம் படுத்த படுக்கையா இருப்பாங்க. எங்கே போனாலும் அவங்களுக்கு அந்த யூரின் கண்ட்ரோல் இல்லாதனால போயிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா டயப்பரோட டிபெண்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கையெடுத்து இந்த மாதிரி தைஸ் கடையில் இப்படி வச்சு டைட் பண்ணணும். டைட் பண்ணி ஒரு 10 செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு விடணும். இங்கே இருக்க பெல்விக் ஃப்ளோரில் இருக்கிற மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நின்றுட்டு பண்ணணுங்கிறதுல உட்காந்து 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 கூட பண்ணிக்கலாம், படுத்துட்டு பண்ணிக்கலாம். இப்படி உட்காந்துட்டு ஒரு ரெண்டு கை பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி உள்ளார வச்சு இப்படி இந்த ரெண்டு தொடை இப்படி உள்ள தள்ளணும், டைட் பண்ணணும். இப்படி டைட் பண்ணி 1 2 3 4 5 6 7 8 9 10 லூஸ். இந்த பயிற்சியை ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணோம் அப்படின்னா பிளாடரில் இருக்கிற இருக்க மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஸ்ட்ரென்த் ஆச்சுன்னா யூரினோட கண்ட்ரோல் இம்ப்ரூவ் ஆக முடியும் ஆகும். டயப்பர்லேருந்து கண்டிப்பாக வெளியில் வர முடியும். Thank you.